ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து எல்லாரும் ஒடிசா வந்து சுற்றி காட்டுங்க, வீடு பக்கத்துலலாம் எப்படி இருக்கும், ஊர் எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் ஆல்ரெடி ஒடிசா வந்த புதுசில் என் ஹஸ்பண்டும் நானும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரும்போதும் சரி, வெளியில் போயிட்டு வரும்போதும் சரி, நிறைய வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆனால் நோ வியூஸ். இப்போ வந்து அதை ரீ அப்லோட் பண்ணுறேன்.
முதல்ல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர். இது வந்து கொஞ்சம் லேட்டாக வச்சது, இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு குட்டி குட்டியாக. இந்த பக்கத்தில் வந்து இந்த மாதிரி வாழை மரம் தோட்டம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்துட்டு இருக்க காலிஃப்ளவர். இது வரதுக்கு இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் ஆகும், ஒரு பத்து நாள் கூட ஆகும். இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம். இந்த பக்கம் ஒரு தோட்டத்தில் இது ஏற்கனவே காலிஃப்ளவர் வச்சு நாங்கள் பறிச்சது வந்து அந்த பக்கம் இருக்குது இன்னொரு இடம். இது வந்து இந்த பக்கம் தக்காளி தோட்டம். தக்காளி தோட்டம் வந்து ரொம்ப பெருசாக இல்லை, கொஞ்சமாக தான் வச்சுருக்கோம். இந்த பக்கம் முழுசாகவே வாழை தோட்டம் இருக்கும். அதுக்கு இந்த பக்கம் காலிஃப்ளவர், இந்த பக்கம் தக்காளி, கொஞ்சம் இடத்துல இந்த மாதிரி பீன்ஸ் வச்சுருக்கோம். கொஞ்சம் செடி தான் வச்சுருக்கோம் பீன்ஸு. பார்த்திங்கன்னா தெரியும். அது பக்கத்தில் அந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு இப்போதைக்கு வராமல் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வர மாதிரி உருளைக்கிழங்கு அந்த சைடு வச்சுருக்கோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து இன்னொரு தோட்டத்தில் இருக்குது, அதையும் காட்டுறோம். ஒரு ஒரு டைமில் ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டே இருப்போம். இது வந்து கீரை, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், குட்டி குட்டியாக இருக்கிறது. நெல் அடித்து முடிச்சுட்டு அந்த வைக்கோலெல்லாம் அந்த பக்கம் வச்சுருக்கோம் காளான் போடுறதுக்காக. இது வந்து காலிஃப்ளவர் இப்போ நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு பறிச்சுக்கிட்டு இருக்கிறது. இந்த காலிஃப்ளவர் விற்கிறதுக்காக அப்படியே கட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ வந்து ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு காலிஃப்ளவர் ரேட்டு கடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா தான். இது வந்து காலி ஆகிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே விற்றுட்டோம், கொஞ்சமாக தான் இருக்குது. அது வந்து வீட்டுக்கு பக்கத்தில் சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் மக்காச்சோளம் வச்சுருக்கோம். மக்காச்சோளம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா சைடில் மட்டும் வச்சுருக்கோம், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பாசிப்பயிறு, கொள்ளு, இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு இடத்துல வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை இருக்கு இல்லைங்களா, அந்த பயிறு. இது வரதுக்கு இன்னும் மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் வரைக்கும் ஆகும். இது வந்த அப்புறம் எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், வெள்ளரிக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன தோட்டம் மாதிரி இந்த பக்கம் வச்சுருக்கோம். இது எல்லாமே வரதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகும். காலிஃப்ளவர் மட்டும்தான் இப்போ சீசன் இருக்குது, அதனால் அது மட்டும் வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கடுகு செடி. இதுவும் ரெடி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி இப்போ தான் வந்து வந்திருக்கு, இன்னும் சரியாக வரலை. வந்த அப்புறமா இந்த செடியெல்லாம் பிடிக்கிட்டு வெயிலில் காய வச்சு அடித்து கடுகு ரெடி பண்ணிடுவோம். இதுவும் கொஞ்சம் இடத்துல வச்சுருக்கோம் இந்த மாதிரி.
ଆଉ ପୋଟଳ କହିଥିଲି ତ ଦେଖେଇବେନି ଯେ ଏବେ ତ ପୋଟଳ ସବୁ ତଡ଼ା ହେଇଯାଇଛି ନୂଆ।
இது வந்து பார்த்திங்கன்னா கோஸு. இந்த மாதிரி இது வரதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகும். ஏன்னா இப்போ தான் வச்சிரோம், கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு சீசனில் ஒரு ஒரு பயிர் வச்சுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் பச்சை பயிறு, உளுத்தம்பருப்பு. இது வந்து நெல் அறுத்துட்டு வச்சுருக்கோம். இது அடிக்கணும். கொஞ்சம் காய்கறிகள் அந்த பக்கம் பயிர் வைக்கிறதுல கொஞ்சம் டைம் இருந்ததுனால இது இன்னும் ரெடி பண்ண முடியல. இதுக்கப்புறம் தான் மிஷின் வர வச்சு அடிக்கணும். இந்த வருஷத்தோட நெல் இது. போன வருஷத்தோட அந்த வைக்கோலெல்லாம் அந்த பக்கம் வச்சுருக்கோம். அது வந்து காளான் செய்கிறதுக்காக அந்த பக்கமாக இந்த மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து பாக்கு மரம் இந்த பக்கம் இருக்கிறது. அந்த பக்கம் இருக்கிறது தேங்காய் மரம், எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது வந்து உருளைக்கிழங்கு செடி. இந்த உருளைக்கிழங்கு வந்து இன்னும் ஃபுல்லாக முழுசாக வரல, கொஞ்சம் தான் வந்திருக்கு. அது ஓரத்தில் வந்து முள்ளங்கியும் வச்சுருவோம். நடுவில் வந்து உருளைக்கிழங்கு, சைடில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன செடியாக வச்சுருப்போம். முள்ளங்கி, அதுக்கப்புறம் மக்காச்சோளம் இந்த மாதிரி. இது பாருங்கள், உருளைக்கிழங்கு நான் வந்து உங்களுக்கு தோண்டி காட்டுறேன். இன்னும் முழுசாக வரல. ஒரு செடியில் நான் உங்களுக்கு தோண்டி காட்டுறேன். எங்களோடது வந்து இப்போ தான் நாங்கள் வச்சுருக்கோம், அது இன்னும் வரலை. இது வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களது. எங்களோட உருளைக்கிழங்கு வந்து இப்போ தான் குட்டி குட்டியாக வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வச்சோம். ஆனால் இதுவும் சொந்தக்காரங்க, அதாவது பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி தான். இது மாதிரி குட்டி குட்டியாக இப்போ தான் வந்திருக்கு. இதுவும் இன்னும் வரலை. ஏன்னா உருளைக்கிழங்கு வர டைம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இருக்குது, அதுக்கப்புறம் தான் வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்த அப்புறமா இந்த செடி அப்படியே பிடுங்கிட்டோம்னா அதில் வந்து நாலஞ்சு ஆறு அந்த மாதிரி பத்து ஒரு ஒரு செடிக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு வந்திருக்கும், சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. இது இன்னும் வரல, இன்னும் ஒரு மாதம் ஆகும். இப்போ வந்து குட்டி குட்டியாக தான் இருக்குது. இது வந்த அப்புறமா எல்லா செடியும் பிடுங்கிட்டு நம்ம வந்து சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுட்டு விற்றுருவோம். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதையும் அப்படியே வச்சுக்கிட்டு கம்மியான ரேட்லேயும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது ஒரு ரேட்லேயும் அந்த மாதிரி விற்றுருவோம். வீட்டுக்கு தேவையானதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதத்துக்கு தேவையானதை வீட்டிலையே கொட்டி ஆற வச்சுட்டு நம்ம வேணும்னும் போது பயன்படுத்திப்போம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நார்த் சைடில் உருளைக்கிழங்கு தான் நிறைய சாப்பிடுவாங்க. அதனால் வீட்டுக்கு முதல்ல உருளைக்கிழங்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா விற்றுருவாங்க. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி இப்போ தான் குட்டியாக இருக்குது. இன்னும் ஒரு மாதம் ஆச்சுன்னா இது நல்லா பெருசு பெருசாக வந்துடும். ஒரு மாதம் கழிச்சு இது எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம அப்புறமா பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். இதுக்கு இந்த பக்கம் வந்து வெங்காயம் வச்சுருக்கோம். ரொம்ப கொஞ்சமாக தான் வச்சுருக்கோம், அதிகமாக வைக்கல. வெங்காயம் வந்து கொஞ்சம் வச்சுருக்கோம். அது வந்து வெங்காயத்தாளாகவும் எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய சைஸ் ஆன அப்புறமா அதை வந்து எடுத்துருவோம். கொஞ்சமாக தான் வச்சுருக்கோம் வெங்காயம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பயிரெலாம் நிறைய இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற உருளைக்கிழங்கு தோட்டம் எங்களது, அந்த பக்கம் இருக்கிறது சித்தப்பாவோடது.
ஆனாலும் எல்லோரும் அந்த மாதிரி ஏதோ ஷேர் பண்ணி தான் எல்லாமே இது பண்ணுவோம். அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இந்த மாதிரி ப தோட்டத்தை சுற்றி போட்டிருப்பாங்க. பச்சை மிளகா இருக்குது அந்த சைடில், வேற ஒருத்தவங்களுது அந்த பக்கம் இருக்குது, எங்களுது அந்த சைடில் இருக்குது. இது வந்து ஸ்டார் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு மரம். இது வந்து கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி இருக்குது. இப்படி தான் இருக்கும் இந்த காய். இது வந்து நல்ல ரேட்டில் விற்பாங்க இங்கே. ஊறுகாய்லாம் செய்ய சூப்பராக இருக்கும். இது வந்து கொத்தமல்லியும் முள்ளங்கியும் வச்சுருக்கோம் இந்த தோட்டத்தில், இந்த சைடில். இது எங்களோட தோட்டம் தான். இந்த பக்கம் காலிஃப்ளவர் நாங்கள் ஃபஸ்ட்டு வச்சு எடுத்துட்டோம் இல்லைங்களா, அந்த காலிஃப்ளவர் தோட்டம் இது. இன்னொன்று வந்து அந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான், ஒரு சின்ன சுற்றி சுற்றியாச்சு. இன்னும் அந்த பக்கம் நிலம் இருக்குது, அந்த பக்கம் போகலை, இன்னொரு நாளைக்கு காட்டுறோம். இது வந்து வெள்ளரிக்காயோட தோட்டம். ஆனால் பூசணிக்காய் இலையும் வெள்ளரிக்காய் இலையும் ஒரே மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அது கொஞ்சம் ஹார்டாக. நம்ம இப்போ தொட்டு பார்த்தா நமக்கு அந்த சேஞ்ச் தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா அதான் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலையோட செடிங்க. இது வந்து ரொம்பவே நிறைய இடத்துல பண்ணுவாங்க. ஏன்னா இது நல்ல ரேட்டு விற்கிறாங்க. அதோட ரொம்ப நல்ல ஒரு வியாபாரம்னு சொல்லலாம் இந்த கடலை செய்கிறது. ஏன்னா நிறைய விதத்தில் இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி சைடில் இருக்க செடியெல்லாம் இந்த மாதிரி தூர தூரம் இருக்குது. ஏன்னா செடியில் சுற்றும் போது தோட்டத்தில் அந்த பக்கம் சின்ன சின்னதாக தான் வந்திருக்கும். நடுவில் இருக்க தோட்டத்தில் நிறைய செடியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த களையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து விட்டு அதுக்கப்புறம் வரும். இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த செடி பார்க்குறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் எந்த காய்கறிகள் உங்களுக்கு பார்க்கணுன்னு சொல்லியும் சொல்லுங்கள். வந்த அப்புறமா ட்ரை பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இது வந்து எங்கள் சின்ன நாத்தனாரோட வீடுக்கு வந்திருந்தப்ப எடுத்த வீடியோங்க. அவங்க வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தப்ப எடுத்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.